மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன கேதுனா. மாமியாரோட கடைசி ஆசையை நிறைவேத்துனதுல மருமக எப்படி ஆனந்த கண்ணீரை வடிக்காரு.
ஆமா, இது ஆனந்த கண்ணீர் இல்ல, மறுபடியும் முதல்ல இருந்து நீ இவங்க கிட்டயே மாட்டிக்கிட்டேனேன்னு கஷ்டத்துல கதறிட்டு நிக்க.
எதே
ஆஹா, பரிமள குத்துக்கல்லாட்டம் எந்திரிச்சு உட்கார்ந்திருக்கா. மருமகள, பரிகார கல்யாணம் ஒத்த செலவு இல்லாம முடிஞ்சு போச்சு.
எத்தே?
ஆமா மருமகள, என் மவன நீயும் நம்ம வீட்டு நிம்மதிக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தியா இந்த பரிகார கல்யாணம் நடத்ததுக்கு. என்னால முடிஞ்ச ஒரே ஒரு சின்ன நடிப்பு அசத்தி விட்டா மத்தியா கல்யாணத்தை நடத்தி, அதுவும் நம்ம தெருல இருக்கப்பட்ட எல்லாரும் முன்னாடியும்.
எத்தே?
மருமகள, இனி எந்த கவலையும் இல்ல, நம்ம குடும்பம் இனி நிம்மதியா இருக்கும்.
ஆஹா, அப்ப நான் தான் வீடா வந்து வலையில மாட்டிக்கிட்டேனா?
மருமகள, இனி நம்ம வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. லா லா லா. எம்மா, ரெண்டாவது முறையா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேல்ல, சீர்வரிசை எல்லாத்தையும் ரெண்டு வண்டி நிறைய அனுப்பி வை. என்ன இவ்வளவு நேரமா அமைதியா இருந்துட்டு கடைசியா கேட்டாலே ஒரு கேள்வி.
இடியே விழுந்தாலும் இவ மட்டும் மாறவே மாட்டாமா, எப்படி கேட்க பாரா?
மருமகள, இந்த சூழ்நிலையிலயும் என் மவ கேட்கறது பத்தியா?
எத்தி, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்னத்தே இருக்கு? அவ கரெக்டான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தானே கேக்கா. எத்தே, அதிர்ச்சி ஆகாம கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாரும் உங்களை தான் பாக்காவோ. நீங்க இவ்வளவு நேரமா நடிச்சுக்கிட்டு இருந்தியேன்னு எல்லாரும் உங்களை பார்த்து தப்பு கணக்கு போட்டுருவாவோ தே.
ஆமா மருமகள, நீ சொன்னதும் சரிதான்.
எதே, இப்படியே மூஞ்ச வச்சுக்கிட்டு இருங்க, அப்பதான் எந்த சந்தேகமும் யாருக்கும் வராது.
ஏன் மருமகள அப்படி சொல்லியா? நம்ம வீட்ல உள்ளவங்களும் என் ஃப்ரெண்டு மார்களும் தானே நிக்காவோ, எதுக்கு என்ன பார்த்து சந்தேகப்பட போறாவோ?
அதுக்கு இல்லத்தே, நம்ம வீட்டுக்குள்ளன்னு 1008 பிரச்சனை இருக்கும். அதை நாம எப்படியாவது சமாளிப்போம். ஆனா ஊருக்காரங்க வாயில அப்படி வருமா? அவ அப்படி பண்ணிவிட்டா இப்படி பண்ணிவிட்டான்னு ஊர் பூரா கதையை கட்டலாம் செய்வாவோ. இந்த வயசுலயும் கிழவிக்கு நடிப்ப பாருன்னு உங்களை தானத்தே யாசுவாவோ.
ஆமா மருமகள, அதுவும் சரிதான்.
ஆகா, அணக்கமே இல்லாத வீட்டுக்குள்ள நுழைஞ்சேன். கடைசியில இப்ப பார்த்தா எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாப்ல. பங்கு, என்ன இதெல்லாம்? மாட்டிக்கிட்ட பங்கு, மாட்டிக்கிட்டனா? என்னடே சும்மா பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்க? வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடந்திருக்கு, சந்தோஷமா இரு. பரிகார கல்யாணம் பண்ணணும்னு உன்கிட்ட சொன்னேன், நீ கேட்கவே இல்ல. குமார்கிட்டையும் சொல்லி அனுப்புனேன், நீ அவன் சொல்லையும் நீ கேட்கவே இல்ல. சரி, என்ன செய்ய, நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனாலதான் கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம் நல்ல சீரும் சிறப்புமா நடந்திருக்கு. சரி, எனக்கு இதுல ஒரு சின்ன மனக்கசப்பு என்னன்னா, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் புது துணியெல்லாம் எடுத்து கொடுக்கல. சரி, என்ன செய்ய, நல்ல நேரங்கிறது நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டா வரும். ஆமாடே ஆமா, உங்களுக்கு நல்ல நேரம் எல்லாம் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு வராது. ஆனா எனக்கு கெட்ட நேரம் மட்டும் வரிசையா லைன்ல நிக்கும்.
அத்தா
வாய மூடிட்டி அத்தா செத்தாண்டு கிடக்க.
என்னதான் பட்டு வேஷ்டி சட்டை உடுத்தல, பட்டு சேலை உடுத்தல, மாலை மாத்தல, இப்படி திடுதிப்புன்னு ரெண்டாவது கல்யாணம் முடிஞ்சிட்டேன்னு கவலையில இருக்கீங்களோ?
போட்டி எங்க, நான் கல்யாணம் பண்ணதே பெரிய கவலையில தான் இருக்கேன்.
அத்தான் டென்ஷன்ல இருக்காரு. அம்மா எப்படி ரெண்டு வண்டி நிறைய சீர் தருவாள்ல, அதுல ரெண்டு சூட்கேஸ் நிறைய அத்தானுக்கு கோட்டு ஷர்ட்டு அப்புறம் பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் வாங்கி தர சொல்லிட வேண்டியதான். சின்ன பொண்ணு பரிகாரம் பண்ணின உடனே சாவதுக்கு கிடந்த உங்க மாமியாரு கண்ணு முழிச்சு உட்கார்ந்துட்டாவ பத்தியா?
ஏக்கா.
அட என்ன சின்ன பொண்ணு அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு நிக்க? ஆமாங்க.
ஆமாக்கா, எங்க அத்தையோட உயிர் ஊசலாடிட்டு கிடந்து கடைசியில பரிகாரம் பண்ண அடுத்த நொடியே எங்க அத்தை எப்படி எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாவோ பாத்தீங்களா?
ஏன் பரிமளம், இங்க என்ன நடக்கு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. வா உசுரு ஊசலாடிட்டு கிடந்த இப்ப அளவோட குத்துக்கல்லாட்ட எந்திரிச்சு உட்கார்ந்திருக்கியே. ஏன் பார்வதி பாட்டியா, உங்க ஃப்ரெண்டு எந்திரிச்சு உட்கார்ந்திருக்காவளேன்னு சந்தோஷப்படுங்க, அதை விட்டுட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கியே. எம்மாடி மரகதம், நான் சந்தேகம்லாம் படலமோ, எனக்கு பார்க்க ஆச்சரியமா இருக்கு பத்துக்க, அதுக்கு தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படியோ எங்க பரிமளம் உயிர் பொழைச்சு வந்துட்டா, அதுவே எங்களுக்கு சந்தோஷம். பாத்திமா, இந்த குடும்பத்தை பார்க்க என்ன சந்தோஷமா இருக்கு பத்தியா? பரிமள பாட்டி சட்டுன்னு எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாவள பரிகாரம் பண்ணி முடிச்ச உடனே. ஆமாக்கா, எனக்கு இப்பதான் மனசுக்கு நல்ல நிம்மதியா இருக்கு. பரிமளா பாட்டி என்ன நல்ல மனசு தெரியுமா? தெருல போகும்போது வரும்போதெல்லாம் கேப்பாவ, ஏமாக்கா பாத்திமா நல்லா இருக்கியா, அவன் பிள்ளைகளோட நல்லா இருக்கியான்னு கேட்காம இருக்க மாட்டாவ பாத்துக்கிடுங்க. வீட்டு பக்கம் வந்தாலே முருங்கைக்கீரை முருங்கைக்காய் அது இதுன்னு தருவா பாத்துக்கிடுங்க. எவ்வளவு நல்ல மனசு இந்த பரிமளா பாட்டி. கடவுள் இவங்களெல்லாம் சீக்கிரமா எடுக்கவே கூடாதுக்கா. ஆமா பாத்திமா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. சாவு வீட்டை ஒரே நிமிஷத்துல கல்யாண வீடா மாத்திட்டாவ பாத்தியா அந்த பரிமளா பாட்டி? ஆமா, பெரிய மனசு பெரிய மனசு தானே. சாவு வீட்டை கல்யாண வீடாக மாத்திய பரிமளா பாட்டி. அம்மா ஆளாளுக்கு ஒவ்வொன்னா பேசிக்கிட்டு இருக்காவோ. அம்மா இங்க என்னதான் நடக்கு? திடுதிப்புன்னு ரமேஷ் பையன் தாலி எடுத்து மேலே கழுத்துல கட்டிவிட்டான். ஏ பாத்திமாக்கா, இங்க நடக்கப்பட்ட கூத்த பாத்தியா? கிழவி இழுத்துட்டு கிடக்கேன்னு நம்ம எல்லாரும் இங்க பாக்கிறதுக்காக ஓடோடி வந்தோம். இந்த ரமேஷ் பையன் திடுதிப்புன்னு தாலி எடுத்து மேனகா கழுத்துல கட்டிவிட்டான் பாத்தியா? ஏன் கீதா, மேனகா கழுத்துல தானே தாலியை கட்டினாரு, என்னமோ உன் கழுத்துல வந்து தாலியை கட்டின மாதிரிலாம் முழிச்சுக்கிட்டு நிக்க. திமிரு பிடிச்சவா, இவளுக்கு எந்த வீட்லயும் ஒரு நல்ல விசேஷம் நடந்துடக்கூடாதுல்ல. இங்க பாரு பாத்திமா, ரொம்ப ஓவரா பேசாத என்ன. சாவு வீட்ல இப்படி கல்யாணம் நடந்து போச்சேன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா என் கழுத்துல அந்த மனுஷன் அந்த தாலியை கட்டினானு கேட்டுக்கிட்டு இருக்க? இங்க பாரு, வாயை மூடிட்டு பேசாம நில்லு. என்ன சாவு எப்படி உங்களோ 16 நாள் இங்க உட்கார்ந்து சோத திங்கிறான்னு தானே வந்திருப்ப. அது வந்து உன்னை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியாமலா இருக்கு. வாயை மூடிட்டு பேசாம நில்லு பத்துக்க. இல்லன்னு வச்சுக்க, நான் ஏற்கனவே கராத்தே பழகி இருக்கேன்னு உனக்கு நல்லா தெரியும். மூக்குல 4 குத்து குத்துனேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் வீட்டு வாசல்ல பந்தல் போட வேண்டி வந்துரும் பத்துக்க. ஜாக்கிரதை. என்ன பாத்திமா சொல்லுத? என் வீட்டு வாசல்ல பந்தல் போட வேண்டி வந்துருமா? சாப்பாட்டு பந்தல் இல்ல கீதா, நான் உன்னை மூக்குல குத்தி உன்னை கொன்னு போட்டேன்னு வச்சுக்க, உங்க வீட்டு வாசல்ல உனக்கு காரியம் பண்ணதுக்கு பந்தல் கட்டணும்ல, அந்த பந்தல தான் சொன்னேன். பாத்திமா பேச்ச கேட்டு நாலு முடி முழிக்க முடிய பாரா. பந்தலான வாய பொளந்துக்கிட்டுலாம் கேக்கா. தீமுறு பிடிச்சவ. ஆமா பாத்திமா, இவள பத்தி நமக்கு என்ன தெரியாமலா இருக்கு. மனசுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கான்னு பேசிக்கிட்டு இருந்தா இவ ஊடால வந்து நின்னுகிட்டு அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடக்கா. இவளுக்கு சோழியே அதுதானே. யாத்தாடி, இந்த பாத்திமாவை நம்பவே கூடாதுமா. இவ்வளவு நாளா ஊம கொட்டானா இருந்தா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னடான்னா எனக்கு மொட்டை அடிச்சு காது குத்துவேன், நேத்தி கடை வைப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இப்ப என்னடான்னா என்ன அடிச்சு கொண்டு போட்டு என் வீட்லயே காரியத்துக்கு பந்தல் போடுவேன்னு சொல்லிட்டு இருக்கா. அம்மா, உலகத்துல நல்லவங்களாவே இருக்க கூடாதுப்பா. நம்மள சுத்தி எவ்வளவு சதி நடக்கு, இதெல்லாம் தெரியாத அப்புறாணியால நான் இருக்கேன். நாலு வீட்டுல ஓசு சோத்த வாங்கி தின்னுக்கிட்டு காலத்தை கழிச்சிடலாம்னு பார்த்தா, யாத்தாடி, நம்மள சுத்தி எவ்வளவு சதி வேலையெல்லாம் நடக்கு. பரிமளா பாட்டி எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாவள, அதிசயமெல்லாம் இருக்கு. சரி, கடைசி ஒரு சந்தேகத்தை பாத்திமா கிட்ட கேப்போம். ஏ பாத்திமா, என்ன இன்னும் இங்க வந்து நின்னுட்டு இருக்கியா? வீட்டு வாசல்ல பந்தல் போடணுமா எப்படி? ஏ கோவப்படாத பாத்திமா, உன்கிட்ட ஒரு சந்தேகத்தை மட்டும் கேட்டுட்டு போலாம்னு நிக்கேன். சந்தேகமா? கோவப்படாத பாத்திமா, உனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியுமே, நீதான் நல்ல அறிவாளியாச்சே. பாரு, பீலா விட்டதெல்லாம் போதும், என்னன்னு சொல்லு. அது ஒண்ணு இல்ல பாத்திமா, நம்ம பரிமளா பாட்டி சாவதுக்கு கிடந்தாவோ, இப்ப ஒரே நிமிஷத்துல எப்படி எந்திரிச்சு உட்கார்ந்தாவோ பாத்தியா? வர வர என் மாமியார் தொல்லை தாங்க முடியல பாத்துக்க. என்ன சங்கடமா இருக்கு தெரியுமா வீட்டுல இருக்கிறதுக்கு. அதுக்கு இப்ப பரிமளா பாட்டி சாவ கிடந்தாவோ, எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாவோ பாத்தியா? இதே மாதிரி ஒரு அதிசயம் எங்க வீட்லயும் நடக்குமா பாத்திமா? என்ன சொல்ல வர? என் மாமியார திடீர்னு மண்டைய போட வைக்க மாதிரி ஏதாவது பரிகாரம் இருக்கா பாத்திமா? மரகதக்காவும் chinna ponnu அங்கதானே நிக்காவோ, கொஞ்சம் அவ ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டு சொல்லலாம். ஏ கீதா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வனஜாக்காவும் இதே தான் வந்து கேட்டுட்டு போனாவோ. என்னக்கா சொல்லுவிய? நீ இப்ப உங்க மாமியாருக்கு கேட்டல்ல, அதே தான் உன் மாமியா என் மருமக மண்டைய போடுறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுன்னு எங்க கிட்ட வந்து கேட்டுட்டு போனாவோ. ஆஹா, யாத்தாடி எல்லாம் சதி கும்பலாலாம் இருக்கு. ஒரு நல்ல மனுஷியா, ஒரு நல்ல குடும்ப தலைவியா இவங்க மத்தியில இருக்கவே முடியாதும்மா. குடும்ப தலைவியா சரியான தருதல குடும்ப தலைவின்னு சொல்லிட்டு போறா. வனஜக்காலா இவ மூஞ்சி என்னைக்கோ உடைச்சி அம்மியில வச்சு சட்னி அரைச்சிருக்கணும். ஆமா, லேசு பட்டவள அந்த நாலு முடி கேட்க கேள்விய பாரு. பரவாயில்ல, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. இனி அடுத்தது என்ன? கல்யாணம் முடிஞ்சாச்சு, மாமியார் வீட்டுக்கு ஆரத்தி எடுத்து அனுப்பி வைக்க வேண்டியதுதான்.
என்ன பரிமளா பாட்டி, உங்க சம்மந்தி அம்மாவை தேடிட்டு இருக்கேளா? இப்ப வந்துருவாவோ, போன் பண்ணி எல்லாம் சொல்லியாச்சு.
அப்படியே மரகதம், ரொம்ப சந்தோஷம்.
ஏக்கா, மேனு செல்லத்துக்கு நம்ம எப்படி பரிகார கல்யாணம் பண்ண போறோம்னு உனக்கு தெரியாதுலக்கா. அப்புறம் எப்படிக்கா சிரிச்சுக்கிட்டே நிக்கியா?
ஏ chinna ponnu, அவ சிரிச்சுக்கிட்டே நிக்காளன்னு சந்தோஷப்படு. அதான் அவ கேட்டிருக்காள்ல, ரெண்டு வண்டி நிறைய சீர்வரிசை தரணும்னு, அந்த சந்தோஷத்துலயாக்க நிக்கியா.
சரி, எப்படியோ நாம நினைச்சது நடந்துடுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்க்கா.
ஆமா ஆமா, ஆனா என் மாமியாரும் பார்வதி பாட்டியும் தான் இங்க என்ன நடக்குன்னு ஒண்ணும் புரியாம முழிச்சுக்கிட்டு நிக்காவோ.
ஏ பாட்டியா, ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க, சூட காப்பி போட்டு கொண்டாரேன்.
சூடா காப்பி
சூடா காப்பியா சில்லுன்னு ஜூஸான்னு கூட தெரியாத அளவுக்கு நிக்காவோ.
ஐயோ, அணக்கமே இல்லாத வீட்டுல வந்து துணி எடுக்கிறதுக்காக வந்தேன். வந்தவன உள்ள போட்டு எல்லாரும் அமுக்கி போட்டாவல. விதி யார விட்டுது?
சின்ன பொண்ணு பரவாயில்லையே, உன் சம்மந்திகாரி கேட்ட மாதிரி உங்க மாமியாரு ரெண்டு வண்டி நிறைய சீர்வரிசையா ரெடி பண்ணிட்டாவல.
ஏக்கா ஒண்ணும் தெரியாம பேசாதீங்க.
என்ன சின்ன பொண்ணு, வீட்டு வாசல்ல உன் நாத்தனாரி கேட்ட மாதிரி ரெண்டு வண்டி நிறைய சீர்வரிசையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கியா, பின்ன கேட்காம என்ன செய்ய முடியும்?
ஏக்கா அதத்தான் சொல்லுதே, தெரியாம பேசாதீங்கன்னு.
என்ன சின்ன பொண்ணு?
கொஞ்சம் இருங்கக்கா, என்ன ஏது விவரம்னு உங்களுக்கு முழுசா தெரிய வரும்.
சம்மந்தியம்மா, தாலி கட்ட நேரத்துக்கு வர முடியலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேளோ? அதெல்லாம் ஒண்ணு இல்ல சம்மந்தியம்மா, ஏற்கனவே பார்த்த கல்யாணம் தானே. நானும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்பேன் சம்மந்தியம்மா. இந்த வண்டிக்காரனும் அந்த பொருள் எல்லாம் வீட்டுல இருந்து எல்லாத்தையும் தூக்கி வைக்கணும் பத்தியலா, அதுல கொஞ்சம் நேரத்தை ஆக்கிட்டானுவா. அப்புறம் வர வழியில வர ஒரே டிராபிக், அதுவும் திங்கக்கிழமை பத்தியலா ரொம்ப டிராபிக் பத்திருங்க. அதான் வரதுக்கு கொஞ்சம் நேரமாயிட்டு.
என்னது, வீட்டுல இருந்து பொருள் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு நேரம் ஆயிட்டா?
ஆமாம்மா, வண்டியில எல்லா பொருளையும் எடுத்து அடுக்காண்டமா.
ஆனா என்ன சொல்லுதே சுசீலாம்மா?
ஆமா, சம்மந்தி அம்மா கிட்ட தான் அவ மவ கேட்டாலாமே ரெண்டு வண்டி நிறைய சீர்வரிசை வேணும்னு. அதான் ரெண்டு வண்டியை பிடிச்சி இவ ஏற்கனவே தந்த சீர்வரிசையெல்லாம் எடுத்து போட்டு கொண்டு வரதுக்கு நேரம் ஆயிட்டு பாத்துக்க.
என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம், ஏற்கனவே அவளுக்கு வாங்கி கொடுத்த பொருளை திரும்பியும் கொண்டுட்டு வந்திருக்காவளா?
ஆமாக்கா, என் சம்மந்திகாரி 2 வண்டி பொருளை கொண்டா 3 வண்டி பொருளை கொண்டான்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. அவ கேட்கும் போதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதான் என் சம்மந்திகாரி தாலி கட்டு முடிஞ்ச உடனே கேட்டாள்ல, எம்மா எனக்கு 2 தடவை கல்யாணம் ஆயிருக்கு, 2 வண்டி நிறைய சீர் வரிசா தந்து அனுப்பி விடுன்னு. அதான் எல்லாத்தையும் சுசீலா அம்மா கிட்ட சொன்னேன். அவ்வளவு பொருளையும் போட்டு 2 வண்டி நிறைய எடுத்துட்டு வந்துட்டாவோ.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரி கில்லாடினா நீ பழைய கில்லாடியெல்லாம் இருக்க.
ஆமாக்கா, அப்படி இருந்தா தானே காலத்தை ஓட்ட முடியும்.
சரி, எப்படியோ பரிகாரத்தை முடிச்சு அவ கேட்ட மாதிரி ரெண்டு வண்டி பொருளை வாசல்ல நிப்பாட்டி வச்சிருக்கியோ. அப்ப மாப்பிளையும் பொண்ணையும் மாமியா வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியதானே?
ஆமாக்கா, அதான் என் சம்மந்திகாரி ரெடியாகி வந்துட்டு இருக்காள்ல.
சம்மந்தியம்மா, எப்படியோ நாம எல்லாருமே கூட்டு சேர்ந்து பரிகாரத்தை நல்லபடியா முடிச்சிட்டோம். இனி நம்ம வீட்டுல எந்த பிரச்சனையும் இருக்காது. சரிங்க சம்மந்தியம்மா, நானும் அதே நினப்புலதான் இருக்க பாத்துருங்க. இனிமேலாவது நம்ம வீட்டுல மாமியார் மருமகன் பிரச்சனை இல்லாம சந்தோஷமா எல்லாரும் இருக்கணும். அப்ப மகனையும் மருமகனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டுமா?
ஆமா, அப்கோர்ஸ், அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். <laughs> மேனுச்செல்லாம்
மைனியா, நாங்க இங்க இருக்கோம் பாருங்க. சாத்தாடி, ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமா வண்டியில வந்திருக்கிறத பார்க்கவே ரொம்ப அழகா இருக்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு எல்லாம் அழகாதான் இருக்கும். ஆனா நான் மனசுக்குள்ள கடந்து குமுறி குமுறி அழுறது யாருக்கு தெரியும்? எல்லாம் தலைவிதி, யார விட்டுது?
ஏம்மா, நான் கேட்ட மாதிரி ரெண்டு வண்டி நிறைய எனக்கு சீர்வரிசை பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கியம்மா. ஆமாக்கா, என் பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியது என் கடமையாச்சே. என் பிள்ளை முகத்துல இப்ப இருக்க மாதிரி எப்பவும் சந்தோஷ கலை தாண்டவம் ஆடிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா ஆமா, சந்தோஷ கலைதான் தாண்டவம் ஆடணும், அவ தாண்டவம் ஆடிடக்கூடாது.
ஏ சின்ன பொண்ணு, வண்டியில 2-3 பேக்கு அப்புறம் சாக்கு மூட்டையெல்லாம் இருக்க.
ஏக்கா, அந்த பையிலெல்லாம் அவங்க வீட்டுல துவைக்காம போட்டிருந்த அழுக்கு துணியெல்லாம் இருக்காங்கக்கா. சுசீலம்மா என்கிட்ட சொன்னாவோ. என் சம்மந்திகாரிக்கு முதல்ல கொடுத்து அனுப்பின பாத்திரம் எல்லாம் பறந்து மேல கிடக்கான். அவளத்தையும் எடுத்து கட்டி கொண்டு வரதுக்கு நேரமாயிரும் பத்தியலா. அதனாலதான் சும்மா சோக்காக அழுக்கு துணியெல்லாம் போட்டு பேக்லையும் சாக்கலையுமா கட்டி பாத்திரம் மூட்டை மாதிரி கொண்டுட்டு வந்திருக்காவோ.
சரிதான். அப்ப மேனகாவுக்கு மாமியா வீட்டுக்கு போன உடனே துவைக்கிற வேலை நிறைய இருக்கும் உங்களுக்கு.
ஆமாக்கா, அவ துணியை தான் துவைக்கணும். ரமேஷ் அண்ணனை போட்டு துவைச்சு எடுத்துடக்கூடாது.
ஏம்மா போயிட்டு வரேன். சரி மக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. மைனியா, மரகதக்கா, நாங்க போயிட்டு வரோம்.
போ அம்மா, முதல்ல கிளம்பு. போயிட்டு வாரேன் போயிட்டு வாரேன்னு இங்கே தானே நின்னுகிட்டு இருக்கியே.
சரி மக்கா ரமேஷ், உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு பார்த்து எடுத்து வண்டியில போ. நான் இந்த டெம்போல ஏறி வந்துருவேன். ஏன்னா பொருளெல்லாம் நிறைய இருக்கு பத்தியா.
ஆ சரிம்மா.
வண்டி கிளம்பட்டும் கிளம்பட்டும்.
போனால் போகட்டும் போடா.
சமந்தியம்மா, அப்ப நானும் கிளம்புறேன் என்ன? சரிங்க சமந்தியம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. தம்பி, வண்டியை நேரா இப்ப கிளம்பி வந்தோம்ல, அதே வீட்டுல கொண்டு போய் விடு. எப்பாடா, பரிகாரம் பரிகாரம்னு சொல்லி பரிகாரத்தை நல்லபடியா முடிச்சாச்சு. ஏ பரிமளா!
எதே பார்வதி பாட்டி உங்களை தான் கூப்பிடுதாவோ?
ஆமா மருமோள, என் மவ மாமியா வீட்டுக்கு போறா பத்தியா, அத பத்தி விசாரிக்கதான் பார்வதி கூப்பிட்டுட்டு இருப்பா. நான் என்ன ஏதுன்னு போய் பேசிட்டு வரேன் என்ன?
சரிங்க தே, போயிட்டு வாங்க.
ஏ பார்வதி, இரு நான் வாரேன்.
ஏக்கா, என் மாமியார் போட்ட நடிப்பை பார்த்தேடா.
ஆமா, இப்ப அந்த நடிப்புல தானே எல்லா பிரச்சனையும் சரியா இருக்கு.
ஆமாக்கா, நானும் ஒரு நிமிஷம் எங்க மாமியாருக்கு இப்படி இழுத்துட்டு கிடக்கேன்னு பயந்து போயிட்டு வந்துருங்க.
என்னது, உங்க மாமியாருக்கு இழுத்துட்டு கிடக்கேன்னு பயந்து போயிட்டியா?
ஆமாக்கா, சொத்து பத்தல எங்க பேர்ல எழுதி வைக்கல இல்ல. எங்க மாமியார் எதையுமே எழுதி வைக்காம போய் சேர்ந்துருவாங்களோன்னு ஒரே பயந்துட்டேங்கா.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இல்லன்னா இப்ப ஒருத்தி கேட்டால 2 வண்டி நிறைய பொருளை தான், 3 வண்டி நிறைய பொருளை தான்னு, அப்புறம் உங்க வீட்டையே பேத்தி எடுத்துட்டு போயிருப்பா அந்த மேனகா.
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியாக்கா.
சரி சின்ன பொண்ணு, இனி உங்க மாமியார் சொன்ன மாதிரி உங்க வீட்டுல எல்லா நாளும் கார்த்திகை தான்.
ஆமாக்கா, பண்ணின பரிகாரம் அப்படி இல்ல. இனிமேல் எங்க வீட்டுல எல்லா நாளும் கார்த்திகை தான்.
ஐயோ ஐயோ, இந்த கிழவி மாரெல்லாம் சேர்ந்து என்ன அடிச்சு கொல்லுதாவளே. வாய மூடிட்டி, கிழவி மாறலாம்ல. ஏன் பரிமளம், இன்னும் 4 மிதிய கூட அவளுக்கு. ஏன் பாட்டி, வயசான காலத்துல என்ன காப்பாத்துறதுக்கு இல்லாம இப்படி பரிமளா பாட்டிகிட்ட போட்டு கொடுக்கல. யாருக்கு போட்டு கொடுத்தா? திமிரு பிடிச்சவள, என்ன பார்த்தா உனக்கு கேன சிரிக்க மாதிரி இருக்காடி. ஐயோ ஐயோ, பரிமளா பாட்டி, பரிமளா பாட்டி, அடிக்காதீங்க, மிதிக்காதீங்க. சொல்ல சொல்ல அடிக்காவளே. எவ்வளவு திமிருடி உனக்கு. நாங்க பாட்டுக்கு செவனேன்னு உட்கார்ந்து பாட்டு பேசிக்கிட்டு இருந்தா நீ என்ன பார்த்து என்ன கேள்வி நீ கேட்ட? பரிமளா பாட்டி, பதில தெரிஞ்சுக்கலாம்னு தானே கேள்வியே கேட்டேன். எப்படி கேப்ப? அதுவும் என்ன பார்த்து ஏன் அப்படி கேட்ட? ஏ பரிமளா, அந்த 4 முடிய விட்டுறாத, 4 முடி அக்கக்கா இனிங்கி எடுத்துருவோம். ஆகா, கிழவிகள்லாம் சேர்ந்து ஒண்ணு கூடிட்டாவளே. இன்னைக்கு ஏன் கெதி அதோ கெதிதான் போலுக்க. எப்படி எப்படி கேட்ட, என்ன பார்த்த அந்த கேள்வி?